அண்ணனையும் கைகாட்டி
உஞ்சுமாண்டி உகந்தேலோர் அப்பாவாய்.
ஆடிமலை கண்ணா ஒன்றும் கைகரவேல்.
ஆடு.
Hi friends, welcome back to our channel. எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேங்க. நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய வீடு ஃபர்ஸ்ட்ல இருந்து எப்படி ஆரம்பித்தோம், எப்படி இப்போ வந்து வீடு கட்டி இருக்கோம் அப்படிங்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா உங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நாங்கள் வந்து 2022 பார்த்தீங்கன்னா கால் போட்டாங்க வீடு. காலையில் விடிய காத்தால பிரம்ம முகூர்த்தத்துக்கு முன்னாடி வீடு வந்து கால் போட்டணும்னு சொல்லிட்டு எங்கள் மேஸ்திரி வச்சு பூஜை, வாழைக்கால் மரம்னு சொல்லுவாங்கங்க, அதை நெட்டு பூஜையெல்லாம் போட்டு 11 நவதானியங்கள் வச்சு கட்டி அதில் வந்து பூஜை போட்டோம். அடுத்த நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீடு கட்டுறோம் அப்படின்னா பில்லர் வந்து நமக்கு தேவைங்க. இப்போல்லாம் பில்லர் போடாமல் யாருமே வீடு கட்டுறதில்ல. ஃபர்ஸ்டெல்லாம் பேஸ்மெண்ட்டில் மட்டும் போட்டு கட்டுவாங்க. இப்போல்லாம் பில்லர் தாங்க. நாங்கள் வந்து ஒரு 12 பில்லர் வந்து போட்டு தான் வீடு கட்டினோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மட்டும் கட்டுற ஐடியாவில் தாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே சரி மேலே வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து கட்டிடலாங்கிற ஐடியாவில் அப்புறம் வந்து அப்படியே மேலேயும் ஆரம்பிச்சாச்சுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக அந்த குழியெல்லாம் தோண்டிட்டோம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்துலேயே கிணறு இருக்கிறதுனால டிச்சியும் அந்த அளவுக்கு அப்போ வசதி இல்லைங்க. இப்போல்லாம் டிச்சு போட்டாங்க. நாங்கள் வீடு கட்டும் போது டிச்செல்லாம் இல்லாததுனால டிச்சு வந்து தண்ணி வந்து இங்கே நிறையா வந்து தேங்கி இருந்தது. ஒவ்வொரு குழியிலையுமே பார்த்தீங்கன்னா தோண்டின 12 குழியிலையுமே தண்ணி வந்து நிறைய இருந்தது. அடுத்தது போரும் போட்டாங்க. போர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சு அளவுக்கு தண்ணி இருந்தது. பேஸ் மட்டமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு இபியில் வந்து நமக்கு கரண்ட்டு சர்வீஸ் வந்து கொடுத்துருவாங்க. நம்ம வந்து இபி ஆஃபீஸில் போய் எழுதி வாங்கணும்னா அடுத்த ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கரண்ட்டு வாங்கணும். அதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து இது மாதிரி வீட்டுக்கு கட்டடத்துக்கு வந்து தேவையான ஒயரிங் வேலைக்கெல்லாம் நமக்கு கரண்ட் தேவைப்படும் அப்படிங்கிறதுனால கரண்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் உண்டான ப்ராசஸ் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். பேஸ் மட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி மண்ணெல்லாம் போட்டு நல்லா குத்தி விடணுங்க. வந்து ஆளுங்களை விட்டு தான் குத்தணும். இருந்தாலும் வந்து நல்லா பேஸ் மட்டத்துக்கு வந்து மண் இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாமளே வந்து இறங்கி வேலை செய்வோம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டாரு. ஒவ்வொரு நாளும் வந்து இது மாதிரி பேஸ் மட்டத்துக்கெல்லாம் நல்லா மண் போட்டு குத்தி விட்டுட்டு, ஏன்னா ஒன்ஸ் வந்து அவங்க மண் போட்டுருவாங்கங்க. நாம தான் வந்து டெய்லியும் வந்து 2-3 நாள் வந்து தொடர்ந்து குத்தி விட்டோம்னா தான் நல்லா வந்து உள்ளே இறங்கும்னு சொல்லிட்டு மண்ணெல்லாம் குத்தி விட்டுட்டு நானும் அம்மாவும் வந்து மணல் வந்து இது மாதிரி அடுத்த நாள் நெக்ஸ்ட் டே வேலைக்கு ஆளுங்கெல்லாம் கொஞ்சம் லேட்டாக தான் வருவாங்கங்க. அதனால இது மாதிரி நம்ம ஃப்ரீயாக தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து நான் ஒர்க்குக்கு போகலைங்க, வீட்டில் தான் இருந்தேன். கட்டட வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறதுனால. அப்புறம் நாங்களே வந்து மணல் தேவைங்கிறது நானும் அம்மா சித்தி எல்லாமே ஜலிச்சு கொடுத்துருவோம். ஏன்னா நாம் வந்து கொஞ்சம் சப்போர்ட்டாக அவங்களுக்கு வேலை செஞ்சோம்னா நமக்கும் கூலி தரது வந்து கொஞ்சம் கம்மியாகும். நாங்கள் வந்து வீடு கட்டும்போது பார்த்தீங்கன்னா இன்ஜினியர் வந்து ஐடியா வந்து மேப் வந்து இன்ஜினியர்கிட்ட போட்டுட்டாங்க. கொடுத்தது வந்து மேஸ்திரிகிட்ட தான் கொடுத்தோம். கீழே வந்து 310 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு. பொருளெல்லாம் நாமளே வாங்கி கொடுத்துருந்தோங்க. செங்கலாக இருக்கட்டும், மணல், சிமெண்ட்டு, கம்பின்னு சொல்லிட்டு எல்லாமே நாமளே வாங்கி கொடுத்துருந்தோம். அவங்க கட்டுறதுக்கு உண்டான கூலி மட்டும் நம்ம கொடுக்குற மாதிரி இருந்துச்சு.
நாங்கள் கட்டும்போது மணல்லாம் கொஞ்சம் ரேட் கம்மியாக தாங்க இருந்தது. ஒரு யூனிட் பார்த்தீங்கன்னா 6000 ரூபா இருந்ததுங்க. இப்போ வந்து அப்படியே டபுள் ஆயிருச்சு. 13,000 14,000ன்னு சொல்லிட்டு அப்படியே டபுள் ஆயிருச்சு. நல்ல வேளை நாங்கள் கட்டும்போது பார்த்தீங்கன்னா மணல் நல்லதாக கிடச்சிது. செங்கல் ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு செங்கல் 11 ரூபான்னு சொல்லி வாங்கியிருந்தாங்க. சிமெண்ட் கல்லே கட்டலான்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து அதில் உடன்பாடே இல்லைங்க. சரி கட்டுறது ஒன்ஸ் வீடு கட்டுறோம், நம்ம வந்து செங்கல்லே கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செங்கல்லே வந்து வீடெல்லாம் கட்டிட்டோம். ஒவ்வொரு ஒர்க்காக வந்து கூட இருந்து பார்த்தோங்க. உண்மையாகவே நம்ம வீடு வந்து எல்லாத்துக்கும் ஒரு கனவு தாங்க. வீடு கட்டுறதுங்கிறது ஒரு கனவு தான். அது வந்து தானாக வந்து கடவுள் நமக்கு கொடுக்குற ஒரு இதுதாங்க. நாம் நினைக்கணும், ஃபர்ஸ்ட் மனசுல வந்து நினைக்கணும். நமக்கு வந்து வீடு வந்து கட்டணுங்கிற நம்ம எண்ணத்தை கொண்டுட்டு வந்தோம்னாவே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து எல்லாமே நடக்கும். ஃபர்ஸ்ட் வந்து அப்துல் கலாம் சார் சொல்ற மாதிரி தான், எண்ணம் வைங்க கனவு காணுங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்க. அதே மாதிரி தான் நான் வந்து என் வாழ்க்கையில் அப்படிதான் நான் வந்து கனவு காண்டேன். நம்ம வந்து வீடு கட்டணும், நம்ம ஒரு சொந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்ப ஆசை. எல்லாத்துக்கும் அந்த கனவுகள் வந்து சீக்கிரம் நிறைவேறணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. ஏன்னா நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்போம், ஆனால் நமக்கு வந்து எப்படா வீடு கட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் இருக்கும். கண்டிப்பாக வந்து கடவுள் உங்களுக்கு ஒரு நாள் வழிவிடுவார். இப்போ பார்த்தீங்கன்னா செங்கல் வந்து குபேர மூலையில தான் ஃபர்ஸ்ட் செங்கல் வைக்கணும்னு சொல்லிட்டு பூஜையெல்லாம் வாசக்காலில் வச்சு செங்கல்லாம் பூஜை போட்டதுக்கப்புறம் நாங்கள் வந்து குபேர மூலையில வந்து செங்கல் வந்து வச்சு அதுக்கப்புறம் கட்டடத்தை வந்து ஆரம்பிச்சாச்சுங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனு, மாஸ்டர் பெட்ரூமு, சின்ன பெட்ரூமுங்க, ஹாலு, சாமி ரூம் மட்டும். ஸ்டெப்ஸுக்கு வந்து எல்லாம் வரைஞ்சி வச்சிருக்காங்க. இன்னும் எதுவுமே வந்து ஸ்டெப்ஸ் எதுவும் போடல. மேலே தரையும் வந்து எதுவும் போடலைங்க. பேஸ் மட்டும் கம்பியெல்லாம் கட்டி அதுக்கப்புறம் தான் போடுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 7 அடி மட்டத்தோட நிற்கிது. ஒவ்வொன்றும் வாஸ்துப்படி தாங்க கட்டணும். ஒவ்வொரு டைமுக்கும் வாஸ்துக்காரங்களை கூட்டிகிட்டு வந்து எப்படி பிளானு, இது மாதிரி கட்டலாம், 1 இன்ச்சு 2 இன்ச் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃபர் ஆகும். கரெக்டாக பர்ஃபெக்டாக அமையும்னா கண்டிப்பாக அமையாது. 1 இன்ச்சு 2 இன்ச்சு கண்டிப்பாக டிஃபர் ஆகுங்க. அது மாதிரி வாஸ்துக்காரை கூட்டிகிட்டு வந்து தான் ஒவ்வொன்றும் பிளான் பண்ணோம். ஏன்னா இப்போல்லாம் வாஸ்துப்படி தான் எல்லாமே கட்டுறாங்க. வாஸ்து இல்லாமல் எதுவுமே இல்லைங்க. அதனால கண்டிப்பாக நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா வாஸ்துக்காரங்களை கூட்டிகிட்டு போய் ஐடியா பண்ணிட்டு அதுக்கப்புறம் கட்டுங்க. கட்டணத்துக்கு அப்புறம் நமக்கு இடிக்கணும் அப்படின்னா ரொம்ப வேஸ்டேஜ் செலவு. ஏன்னா எங்களுக்கு அப்படி தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஆல்ட்ரேஷன் பண்ணி பண்ணி நாங்கள் கொஞ்சம் கட்டணும். எங்களோட அனுபவத்தில் தான் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஒவ்வொன்றும் எவ்வளோ ரேட்டு நாங்கள் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா கம்பியெல்லாம் ஒவ்வொரு ரேட்டாக இருந்தது. நாங்கள் வந்து பிரைம் கோல்டு வந்து கம்பி வாங்கினோங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் தான் வந்து நமக்கு எப்போ ஏறும் எப்போ இறங்கும்னே சொல்ல முடியாது. சிமெண்ட் ரேட்டாக இருக்கட்டும், கம்பி ரேட்டாக இருக்கட்டும், ஏறும் இறங்கும். நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செங்கல் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா 10 ரூபா. அதுக்கப்புறம் லாஸ்ட்டு செங்கல் வாங்கும்போது 1 ரூபா மட்டும்தான் அதிகமாக இருந்ததுங்க. அப்போ ஓரளவுக்கு எல்லாமே தரமெல்லாம் போட்டு முட்டெல்லாம் பிரித்து வீடு வந்து இப்போ இந்த அளவுக்கு ஃபினிஷ் ஆயிருச்சுங்க. நாம் வந்து அடுத்து டைல்ஸ் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்தாங்க. டைல்ஸில் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் எங்களுக்குங்க. நாங்கள் கேட்ட மாதிரி எப்படிலாம் ஐடியா நமக்கு தெரியலனா கூட அவங்களுக்கு வந்து ஐடியா கொடுக்குற மாதிரி நமக்கு வந்து சொல்கிறாங்க. இது மாதிரி போடுங்க நல்லாயிருக்கும், பார்டர் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் ஐடியா கொடுத்தாங்க. வீடு வந்து கிரகப்பிரவேசம் ரொம்ப சூப்பராக முடிஞ்சுதுங்க. மேல் வீடு வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீடு இருக்காங்க, கீழ் வீட்டில் நாங்கள் இருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் கட்டுற பிளான் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி ஒன்ஸ் வந்து நம்ம மறுபடியும் கட்டணும்னா ரொம்ப கஷ்டம். அதனால வந்து கட்டிட்டோம். நான் வந்து வாய்ஸ் எதுவுமே கொடுக்கல, அப்படியே நீங்கள் வந்து பாருங்கள் எப்படி வந்து ஆரம்பிக்கிறோம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அப்படியே நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்காம அப்படியே வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து கிரகப்பிரவேசம் நடக்கிறது உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேங்க. அப்படியே வந்து தொடர்ந்து பாருங்கள். கீழே எந்த மெத்தடில் கட்டணுமோ அதே மெத்தடில் தாங்க மேலேயும் கட்டியிருக்கோம். ஒரு கிச்சனு, பெட்ரூமு, டபுள் பெட்ரூம், சாமி ரூம், ஹாலுன்னு சொல்லிட்டு நைட்டே வந்து காலையில் விடிய காத்தாளத்துக்கு தேவையான எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டாங்க. 5 பொருள், அரிசி, பருப்பு, சர்க்கரை, தண்ணி எல்லாமே எடுத்து வச்சுட்டோம். யாரையும் அதிகமாக கூப்பிடலைங்க. கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் புண்ணியாசனம் பண்ணும்போது எல்லாத்தையுமே கூப்பிட்டு பண்ணோம். மேல் வீட்டில் வந்து அப்புறமேட்டு தான் பண்ணோம். அதனால யாரையுமே கூப்பிடல.
தீக்குறளை
ஐயமும் வெச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி
உய்யுமாறி உகந்தேலோரப்பாவாய்.
ஆடிமலை கண்ணா ஒன்றும் கைகரவேல்
ஆறு எதிர்புக்கு உந்தவராதேவி
ஆத்திரேய பத்மநாபன் கையில் ஓடிபோல் விண்ணிவளமறிவாள் என்பதுதான் கமல தசனமலை போல் உலகினில் நாங்களும் ஆர்மகிழ்ந்தேலோரம் பாவாய்.
ஓங்கி உலகளந்த முத்தமிழ் பேர்வாடி நாங்கள் நம்பாவைக்கு
உலகந்த உத்தமன் மேல்வாடி நாங்கள் நம்பாவை முகத்தை பாரதவர்ஷை பரதக்கண்டே மேரோதஸ்னோ திக்பாவே அஸ்மின் வர்த்தமான
என்ன பண்ற? பழத்து மேலே ஒரு தட்டு, தேங்காய் மேலே ஒரு தட்டு, அந்த பழ வகைகள்.
ஆவேஷ்யா சர்வதேவானாம் தூபம் தீபரசாயுக்தம் நாவணம் கற்பூர குணாசயுக்தம் தாம்பூலமயம் நைவேத்திய.
அம்மா
வா வரதராஜ் வா.
ஊத்துக்கா, சாமி கும்பிடு, குலதெய்வத்துக்கு கும்பிடுங்க.
ம்
நல்லா செல்வாக்கு. தலைக்கு பூ வைக்க மாட்டேன். நீ வர ஒரு ராஜா படுத்துறப்ப உண்டு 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 உண்டுக்கா. ஏய், தட்டி விட்டுறாத.
என்ன தங்க?
தலை போட்டு சும்மாடாச்சி வச்சு சொறி விடு. ஒரு 5 பேரை 7 பேரை அந்த குள்ளார ஊற்றுங்க. பாப்பா கொஞ்சம் பால் ஊற்று.
இதுல
புடிங்க.
இல்லை, ஒவ்வொருத்தரா ஊற்றணுமா?
இருவா.
சரி, பிடிக்க முடியல, எல்லாரும் சேர்ந்து ஊற்றலாம்.
வா வரதராஜ்.
வா வருது.
5 பேர் சரியா போச்சா?
இல்லை, அப்படி இல்லை.
கிரகப்பிரவேசம்லாம் பார்த்து முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்து நம்ம வீடு இப்படி தான் இருக்குது. ஃபுல் ஃபினிஷிங் ஆகிட்டு இன்னும் காம்பவுண்ட் மட்டும் போடலைங்க, கேட்டும் இன்னும் போடாமல் இருக்குது. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மறக்காம கமெண்ட்ல கேளுங்க, நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கு நிறைய டவுட் இருக்கும். அதனால ஏதாவது இருந்தாலும் கமெண்ட்ல கேளுங்க, நான் வந்து மறக்காம நான் வந்து சொல்கிறேன். நம்ம வீடு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்ட்டு பாருங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு கனவு தாங்க வீடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மறுபடியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங்.